அகிலா கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறாவது வருஷம் காலடி வச்சிருக்கோம். இந்த வருஷம் நீங்கள் நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கணும்னு இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். எல்லாருடைய கனவும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பழிக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அந்த வருமானம் பத்த மாட்டேங்குதுங்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணலான்னா பார்ட் டைம் பிஸ்னஸாக செய்யுங்க. உங்களுக்கு பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வருமானம் கொடுக்குறோம். நீங்கள் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு இதில் காசு இருக்கும். எனக்கு சம்பளமாக கொடுங்கனாலும் சம்பளமாக கொடுக்குறோம், இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் செய்கிற அளவுக்கு இன்சென்டிவ் கொடுங்கனாலும் கொடுக்குறோம். பார்ட் டைம் ஜாப் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்க யார் வேணால் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் கேளுங்க. சேலத்தில் இருக்கிற மக்கள் நேரடியாக வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரடியாக நீங்கள் வந்து இது பண்ணலாம். எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுங்க. நாங்கள் கொடுக்குற நோட்டீஸை கொடுத்து பேர் ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணுறது உங்கள் வேலை. நல்லா பேச திறமையானவங்களா இருக்கணும். மார்க்கெட்டிங் தான் இது. பேசுகிற அளவுக்கு திறமை தான். நம்ம கொடுக்குற நோட்டீஸை கொடுத்து பேர் ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. அருமையான மாத சம்பளம் இருக்குது. மாதம் பத்தாயிரத்துக்கு மேலே சம்பளம் இருக்குது, இன்சென்டிவ் இருக்குது. பார்ட் டைமாக சொல்கிறேன், நீங்கள் ஃபுல் டைமாக செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். ம் வருஷம் ஒருக்கா உங்களுக்கு இதில் நீங்கள் நிரந்தரமாக இருக்கணும். வருஷம் ஒருக்கா நாங்கள் போனஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லா தேவைகளும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம். எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேலத்து மக்கள் வந்தீங்கன்னா உடனே நேரடியாக வரலாம். வெளியில் இருக்கிறவங்க எல்லாரும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, சரிங்களா? என் செல் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி பார்ட் டைம் ஜாப் எப்படிங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேளுங்க. இடையில ஒரு வருமானம் வரும். இன்னைக்கு ரெண்டு வருமானம் இல்லாத குடும்பமே நடத்த முடியாது. வீட்டு வாடகை நம்ம கட்ட பணம் பூரா போயிடுது. அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுறதை நம்ம செய்யறோம், சரிங்களா? ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் வாங்க, நாம் வந்து இந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். படிச்சிருக்குன்னு போ தேவையில்லைங்க. எழுத படிக்க தெரிஞ்சால் வாங்க, உங்களுக்கு எல்லாமே பண்ணித்தரோம். சூப்பராக சைடு வருமானத்தை இருக்கலாம். உடனே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.